Hello friends, welcome to SAMAYAL SUPER. Traditional recipe தாங்க பார்க்க போகிறோம். அந்த காலத்து ரெசிபி நிப்பேட் எப்படி செய்யறது தான். இது வந்து பல விதமாக செய்யலாம். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செய்து பாருங்கள். இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் செய்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். காரச்சாரமான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஆஃப் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுக்காத வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன். அடுத்தது ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டுமே ஆஃப் ஆஃப் கப் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல வேர்க்கடலை வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சி அந்த தோலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு சும்மா பல்ஸ் மோடில் கொடுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைக்க தேவையில்லை. ஒரு 2 செகண்ட்ஸ்க்கு நம்ம அப்படியே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் போதும். ஒரு 2 டைம் அந்த மாதிரி பண்ணால் போதும். ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணிட்டா நல்லா இருக்காது. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கப்புக்கு மாற்றிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம இன்னொரு ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொட்டுக்கடலையும் இதில் சேர்த்துட்டு அதையும் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வறுக்காத வேர்க்கடலை தாங்க இருக்கணும். வறுத்துட்டோன்னா நம்ம திரும்பவும் ஃப்ரை பண்ணும் போது வேர்க்கடலை வந்து தீஞ்சிரும். அதனால தான் வறுக்காமல் நம்ம தோல் நீக்கி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து 2 கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்லேயே அரைச்ச அரிசி மாவு, நல்லா அரிசி கழுவி காய வச்சு வெயிலில் 2 நாள் காய வச்சு அரைச்ச மாவுங்க அது. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை தூளும் பொட்டுக்கடலை தூளும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள், நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே வெள்ளை எள்ளும் சீரகமும் நான் கலந்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளும் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகளும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கைகளால் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்குள்ளே சூடான எண்ணெய் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் பக்கத்தில் வந்து ஸ்டவ்வில் காய வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த எண்ணெயை சூடாக இருக்கிற எண்ணெய் இது உள்ளே சேர்த்துட்டு நம்ம டைரெக்டாக கை வச்சிடக்கூடாது. அந்த காஞ்சிருக்கு பாருங்கள், அந்த மாவை நம்ம சுற்றி எண்ணெய் மேலே எடுத்து எடுத்து விட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்ல மாவு வந்து எண்ணெயோடு சேரணும். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு நார்மல் வாட்டர், பச்சை தண்ணி தாங்க சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தள தளன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், தட்டினா தட்டினா வரும். அடுத்ததாக இது தட்டிக்கலாம். அதுக்காக நான் ஒரு கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் தட்டிக்கலாம். கைகளால் துணியில் கூட தட்டிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த மாதிரி கவரில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பக்கத்தை நம்ம மடித்து போட்டுட்டு தட்டையாக இருக்கிற கிண்ணத்தை வச்சு அழுத்தணும்னா போதும், நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தடிமனாக தட்டியிருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு பேட்சுக்கு போகிற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4 தட்டி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
நான் ஒரு 3 3 + 1 4 தட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஈடு போட்டு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். கடாயில் மிதமான தீயில் காய வச்சு வச்சுருக்கணும். தீ வந்து மிதமான தீயில் வச்சு தான் நம்ம ஒவ்வொரு நிப்பட்டை போட்டு பொரிச்சு எடுக்கணும். தீ அதிகமாக வச்சுட்டோம்னா மேலெல்லாம் செவந்துரும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் மிதமான தீயில் வச்சு இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா அந்த எண்ணெய் சலசலப்பெலாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்தோம்னா சரியாக இருக்கும். ரொம்ப நேரம் விட்டோம்னாலையும் ஒரு மாதிரி கருகிடும். அதனால நீங்கள் பார்த்து பொறுமையாக பொரிச்சு எடுத்தால் தான் சரியாக இருக்கும். ஸ்டவ்னுடைய ஃப்ளேம் தாங்க ரொம்ப முக்கியம். மிதமான தீயில வச்சு ஒரே மாதிரி நம்ம கடைசி போட்டு எடுக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி வச்சு பொரிச்சு எடுத்தோம்னா சரியாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான நிப்பேட் ரெடி ஆகிடுச்சு. காரசாரமாக நல்லா மொறு மொறு கர கரன்னு சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் டீயோட காஃபியோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.